ஏர் இந்தியாவில் பயணம் பண்ண இருநூத்தி நாலு பயணிகள் வந்து இறந்துட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன இந்த flight ஆக்சிடென்ட்டுக்கு?
அப்போ சொல்கிற அவர்கிட்ட, சார் ட்ரெயின் flight பெரிய accident நடக்க போகுது சார். இப்போ போன வாரம் வாஸ்து நியூமராலஜிலாம் கற்றுக்கிறதுக்கு ஒரு சகிப்புத்தன்மை வேணும். நடக்கக்கூடிய விஷயத்தை முன்னாடியே தெரிஞ்சிக்கும் போது தூக்கம் வராது, சாப்பிட பிடிக்காது, சந்தோஷம் நம்மளை விட்டு போயிடும். இப்போ நிறைய பேர் நினைக்கலாம், சார் நடந்த பிறகு எல்லாருமே நடந்த பிறகே சொல்கிறீங்களே சார், நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்லலாம்ல, அப்போ தானே நாங்கள் ஜோதிடத்தை நம்ப முடியும்னு சில பேர் கேட்கலாம். நாங்கள் நடப்பதற்கு முன்னாடி பல விஷயங்களை சொல்லியிருக்கிறோம். இந்த தேதிகளில் இப்போ நடந்த இதே flight ஆக்சிடெண்ட்டை விட மிகப்பெரிய கொடூர விபத்து இந்த நாட்டில் நடக்கும்.
அப்போ இதை கணிக்கிறது மூலமா மட்டும் என்ன யூஸ்? இதை நம்ம எப்படி தடுக்கிறது? அதுக்காக ஏதாவது சொல்யூஷன் இருக்கா?
தடுக்க முடியாது மேடம். நம்ம எதுவுமே இந்த இயற்கையை வந்து நம்ம இயற்கை கிட்ட போட்டி போடவே முடியாது.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு Sampath Subramani சார் இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஏர் இந்தியாவில் பயணம் பண்ண இருநூத்தி நாலு பயணிகள் வந்து இறந்துட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன இந்த flight ஆக்சிடென்ட்டுக்கு?
மேடம், நான் இந்த உலகியல் ஜோதிடத்தை பற்றி நிறைய பேசிகிட்டு இருந்தேன் ஸ்டார்டிங்கில். சமீப ஒரு கால ஒரு வருஷ காலமாக நான் பேசுகிறத நிப்பாட்டிட்டேன். இப்போது ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி என்னுடைய நெருங்கிய நண்பர், அதாவது நட்புன்னா அப்படியே ரத்தமும் சதையும் கலந்த என் என் சகோதரன் சொல்லலாம், அண்ணன் சொல்லலாம், குருன்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம், முருகேசன் சிங்கப்பூரில் இருக்கார். அந்த ஆத்மார்த்தம் அப்படின்னு சொன்னால் அவருக்கு தான் பொருந்தும். அந்த மாதிரி ஒரு அன்புன்னு வச்சுக்கிங்களேன், அவருக்கு என் மேலே, எனக்கு அவர் மேலே. நாங்கள் மூணு பேர் இருக்கோம் திரியோண மாதிரி. இன்னொருத்தர் வந்து இன்னொரு ஊரில் இருக்கார், நான் அப்புறம் சொல்கிறேன் அவரை பற்றி. இந்த முருகேசன் சாரும் நானும் பேசிக்கிறோம். அப்போ சொல்கிற அவர்கிட்ட, சார் ட்ரெயின் flight பெரிய accident நடக்க போகுது சார், இப்போ போன வாரம். அவர் கேட்டார், அவர் வந்து ஒரு ஜாமக்கோலில் வித்தகர், ஜாமக்கோலில் அடிச்சிக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு நாலேஜபிள் பர்சன் முருகேசன். அவர் சொல்கிறாரு, என்ன சம்பத் சார் எப்படி சொல்கிறீங்க, நீங்கள் சொல்லுங்கள் சார், நாங்கள் நிறைய விஷயம் டிஸ்கஸ் பண்ணிப்போம். அப்போ சொல்கிறேன், சார் ராகுன்ற ஒரு கிரகம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் போகுது சார், காற்று ராசியில் போகுது சார், நிச்சயமாக flight accident நடக்கும் சார். என்ன சார், நிச்சயமாக நீங்கள் நடந்த பிறகு இன்ஃபார்ம் பண்ணுங்கள் சார், இது மிகப்பெரிய இந்த மாதிரி நிறைய விழிப்புணர்வு நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னார். அது இன்றைக்கி நடக்கும்போது எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம். இப்போ நிறைய பேர் நினைக்கலாம், சார் நடந்த பிறகு எல்லாருமே நடந்த பிறகே சொல்கிறீங்களே சார், நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்லலாம்ல, அப்போ தானே நாங்கள் ஜோதிடத்தை நம்ப முடியும்னு சில பேர் கேட்கலாம். நாங்கள் நடப்பதற்கு முன்னாடி பல விஷயங்களை சொல்லியிருக்கிறோம். இது வரைக்கும் எந்த விஷயத்தையும் அதை கட் பண்ணி எந்த சேனல்லையும் போட்டதில்லை. நிறைய விஷயத்தை தேடி பாருங்கள், நிறைய கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு விஷயத்த சொல்கிறேன், நடக்க போகிற விஷயத்த. பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன். பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று முதல், சரிங்களா, பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள இந்த தேதிகளில் இப்போ நடந்த இதே flight ஆக்சிடெண்ட்டை விட மிகப்பெரிய கொடூர விபத்து இந்த நாட்டில் நடக்கும். இது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயந்தான். ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜிலாம் கற்றுக்கிறதுக்கு ஒரு சகிப்புத்தன்மை வேணும், மிகப்பெரிய சகிப்புத்தன்மை வேணும். ஏன்னா நடக்கக்கூடிய விஷயத்தை முன்னாடியே தெரிஞ்சுக்கும் போது தூக்கம் வராது, சாப்பிட பிடிக்காது, சந்தோஷம் நம்மளை விட்டு போயிடும். அதெல்லாம் தெரிஞ்சும் நம்ம இயல்பான வாழ்க்கை வாழணும்னா அதுக்கு ஒரு தனி மனப்பக்குவம் வேணும். ஏன்னா இத்தனை உயிர்கள் இறந்துருக்கு இல்லையா? இப்போது நம்ம வீட்டில் ஒரு நாய்க்குட்டி அடிபட்டாலே நம்ம மனசு தாங்காது. இப்போ இத்தனை உயிர்கள் இறந்துருக்கு, அந்த குடும்பங்களை பற்றி நினச்சி பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படியே மனசு உடஞ்சி போகிறோம். யாரோ ஒருத்தவங்க எங்கேயோ இறந்து போகிறாங்கன்னு நம்ம நினைக்கல, அந்த உணர்வு நம்மளை வாட்டி வதைக்கும். எவ்வளோ கனவுகளோடு எவ்வளோ ஆசைகளோடு லண்டனுக்கு புறப்பட்டிருப்பாங்க, வேலைக்கு போயிருப்பாங்க, படிப்புக்கு போயிருப்பாங்க, டூருக்கு போயிருப்பாங்க. அவங்க வீட்டில் அந்த அந்த விஷயத்தை கேட்டு தெரிஞ்ச உடனே அவங்க பதறி போயிருப்பாங்க இல்லையா? அதெல்லாம் எத்தனை கோடி கொடுத்தாலும் இழப்பீடு கொடுத்தாலும் அந்த ஒரு அதெல்லாம் ஒரு மீளா துயரம். இருந்தாலும் இந்த இயற்கை செய்கின்ற சில செயல்களுக்கு நாம் இரையாகிறோம், வேறு வழியே கிடையாது. இது வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். அது வந்து வார்த்தையால் விவரிக்கவே முடியாது. ஒரே ஒரு விஷயம் ஒன்றா பண்ணலாம், நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு நிமிஷம் இத்தனை உயிர்களுக்கு அந்த ஆத்மாக்கள் சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதுதான் நம்மளால் பண்ண முடியும். இது வந்து எதிர்பார்க்காத ஒரு பெரிய அடி ஏர் இண்டியாவுக்கு. பட் இருந்தாலும் நம்ம இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இத்தனை உயிர்கள் பறிபோனது வந்து இன்றைக்கி கூட நம்ம இயற்கை சீற்றத்தை மறக்கவே முடியாது என்றைக்குமே. நம்ம வந்து சுனாமி ஆகட்டும், வர்தா புயலாகட்டும், கஜா புயலாகட்டும், மங்களூர் மங்களூரில் ஒரு விமான விபத்து நடந்தது. அது இன்றைக்கி நான் மறக்கலை, அவ்வளோ ஆழமாக என் மனசில் பதிஞ்சிருக்கு. அத்தனை குடும்பங்கள் சதிஞ்சு போச்சு இன்றைக்கி. அதே மாதிரி தான் இன்றைக்கி அகமதாபாத்தில் நடந்த இந்த விமான விபத்து ஆழமான மனசை அப்படியே டச் பண்ணிடுச்சு. ஆழமாக போய் அப்படியே, ஏன்னா இத்தனை உயிர்கள் பறி போய்விட்டது, அந்த குடும்பங்கள் என்ன ஆகும், அந்த குடும்பத்துடைய நிலைமைகள், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி, அதில் ப்ரெக்னென்ட் ஆனவங்க இருந்தாங்களா, குழந்தை இருந்ததா, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. பட் இருந்தாலும் அண்ணா எல்லாருடைய ஆத்மாவும் சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். அவ்வளோதான் நம்மளால் பண்ண முடியும். இது வந்து இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. ஆனால் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இதுமாரி இயற்கை சீற்றங்கள், இயற்கையான விபத்துக்கள்லாம் வருவதை நம் ஜோதிடத்தின் மூலம் நிறைய கண்டறிய முடியும். அதுக்கு தான் இந்த ஜோதிடம் என்பதே எதுக்கு, இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு தான். ஆனால் நம்மளால் கண்டுபிடிச்சாலும் இந்த விஷயத்தெல்லாம் தடுத்து நிப்பாட்ட முடியுமா? இப்போ நம்ம போயிட்டு இந்த மாதிரி டைமில் வந்து இயற்கை சீற்றம் வரும்போது flight accident நடக்கும், ட்ரெயின் accident நடக்கும், இந்தியாவில் எல்லாமே ட்ரெயினையும் ஃப்ளைட்டையும் நிப்பாட்டுங்கன்னு நம்ம சொன்னால் இந்தியா கேட்குமா?
இந்தியா கேட்குமா?
அதான் இப்ப நான் கேட்க வந்த கேள்வியுமே அதான். இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த டைம்ல வந்து இப்போதைக்கு வரைக்கும் இருநூற்றி நாலு உயிர்கள் வந்து பலியாயிருக்கு அப்படிங்கிற கணக்கு வந்து நம்மளுக்கு தெரியுது. ஸோ நீங்க இப்ப சொன்ன மாதிரி ஒரு தேதி வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க, இன்னும் வந்து மிகப்பெரிய ஒரு விபத்து வந்து ஏற்பட போகுதுன்னு. அப்போ இதை கணிக்கிறது மூலமா மட்டும் என்ன யூஸ்? இதை நம்ம எப்படி தடுக்கிறது? அதுக்காக ஏதாவது சொல்யூஷன் இருக்கா?
தடுக்க முடியாது மேடம். நம்ம எதுவுமே இந்த இயற்கையை வந்து நம்ம இயற்கை கிட்ட போட்டி போடவே முடியாது. மழை வரும் அப்படின்னு கணிக்கலாம், மழையை நம்மளால் தடுக்க முடியாது. ஒன்றா காலில் போய் இறைவன் காலில் விழலாம். விவசாயிகள்லாம் நிறைய பேர் மழை பெய்யணும்னு வேண்டிக்கிற விவசாயி நிறைய பேர் இருப்பாங்க. அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய விவசாயி பெய்யக்கூடாது, மழை வரக்கூடாது அப்படின்னு வேண்டிப்பாங்க. ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் ஒரு விஷயத்தை கேட்டால் இறைவன் எதை தர முடியாதுன்னா ஒன்று தான் தர முடியும் இல்லையா? ஒன்று மழை பெய்யணும், இல்லை மழை பெய்யக்கூடாது. மழை பெய்யலைன்னா பயிர் வச்சவர் கஷ்டப்படுவார், மழை பெஞ்சால் அறுவடை செய்கிறவர் கஷ்டப்படுவார். இறைவனுக்கே அந்த தர்ம சங்கடம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ண முடியும்? ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். இதுதான் உண்மை. ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தை வளர்த்துக்க வேணும். பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு ஒரு மீண்டும் ஒரு விமான விபத்தோ இல்லை ரயில் விபத்தோ இல்லை கப்பல் விபத்தோ இல்லை போரோ கூட நடக்கலாம். என்ன சார் நீங்கள் நெகட்டிவாக எப்போயுமே பேச மாட்டீங்க, ஏன் பேசுகிறீங்கன்னு கேட்காதீங்க. இது கணிப்பு. நான் இந்த மாதிரி கணிப்பதை நிப்பாட்டி கொண்டேன் கடந்த ஒரு வருஷமாக. ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரிய வருது, நம்ம கண் முன்னாடி அதை புலப்படுது. அதை வந்து நம்மளால் இயல்பு வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியாது. நம்ம அது நிறைய டிஸ்டர்ப் பண்ணும் மேடம். இப்போது இந்த பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நம்மளுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். உலகத்தில் என்ன நடக்க போதோ, ஏதோ ஒரு பெருசாக ஒரு ஆபத்து நடக்க போதே அப்படின்னு ஒரு டிஸ்டர்ப் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாருக்கும் தெரிவிக்கும் போது எல்லாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதனால் நிறைய விஷயம் நான் உலகியல் ஜோதிடத்தை பற்றி பேசுகிறதில்ல. இருந்தாலும் ஜோதிடம் உண்மைதான், கிரகங்கள் உண்மைதான், இந்த இயற்கை எல்லாத்தையுமே ஒரு கால்குலேஷன் படி தான் செய்யுது அப்படின்றத ப்ரூஃப் பண்ணுறதுக்காக இந்த டேட்டை நான் சொல்லியிருக்கேன்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த தேதி வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க. இப்போ இங்கே வந்து இன்னைக்கு நடந்த விபத்து வந்து அகமதாபாத்ல வந்து நடந்திருக்கு. நீங்க சொல்லக்கூடிய இந்த ஃபியூச்சரா நடக்க போற அந்த கிராஷ் வந்து எந்த இடத்துல நடக்க போகுதுங்கிற விஷயம் சொல்ல முடியுமா?
துல்லியமாக சொல்லலாம் மேடம், துல்லியமாக சொல்லலாம். அது இந்தியன் அச்சா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷோராக இந்தியான்னு சொல்லலாம். உலக நாடுகளுக்கும் சொல்லும்போது இந்தியான்னு சொல்லலாம். மேஜராக இந்தியாவை பாதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எதுக்காக இந்தியா அப்படின்னு சொல்கிறோன்னா, இந்தியா சொல்லலாம், ரெண்டாவது சவுதி அரேபியா அப்படின்னு சொல்லலாம். சவுதி அரேபியா, குவைத்து, அரபிக் கண்ட்ரிஸ்ன்னு சொல்லலாம். இது ரெண்டுத்துக்கும் தான் மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்குது. மற்ற நாடுகள் தப்பிக்கும்.
இன்னைக்கு நடந்த இந்த விமான விபத்துல வந்து இப்போ அது flight வந்து வானத்துல பறந்துட்டு இருக்கும் போதோ இல்ல கடல்ல விழுந்தோ ஏதோ மலையில மோதிய விபத்து ஏற்படல. அது வந்து ஒரு ஹாஸ்டல்ல ஒரு விடுதியில போய் அந்த விபத்து ஏற்பட்டிருக்கும் போது அங்க அஞ்சு மாணவர்கள் வந்து இது வரைக்கும் வந்து இறந்திருக்காங்க. ஸோ மாணவர்களை தாக்குறதுக்கான விஷயங்கள் கிரக நிலையில ஏதாச்சும் ஒரு தொடர்பு இருக்காது கூட?
நிச்சயமாக இருக்கும் மேடம். நான் தான் சொல்கிறேனே, ஒரு ஒரு புல் தடுக்கி விழுந்து இறந்தவங்களும் உண்டு, கத்தியால் குத்தி ஆப்ரேஷனில் ஜெயித்தவங்களும் உண்டு. எல்லாமே அவங்களுடைய கர்மாவின் அடிப்படையில் தான் அந்த எல்லா விஷயமுமே நடக்குது. ஏ டு இசட் அதுதான். ஓ, இப்படி ஒரு கேள்வியை நம்ம முன்வைக்கலாம். இறைவன் ஒருத்தர் இருக்காரா, இருந்தால் இந்த மாதிரி கொடூர சம்பவமெல்லாம் நடக்குமா அப்படின்னு கூட சில பேர் கோவங்கள் ஆதங்கள்லாம் இருக்கும். நிச்சயமாக அந்த இறப்பு நடந்த வீட்டில் இந்த கோபம் ஆதங்கம் இருக்கும், அது ப்ராக்டிக்கல். அவங்க இழந்திருக்காங்க அந்த இழப்பை. ஆனால் இருந்தாலுமே அது எல்லாத்துக்கும் பின்னாடியும் ஒரு காரணம் இல்லாமல் காரியம் இல்லை என்பது என்னுடைய ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட் மேடம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன் ஹாஸ்டலில் போய் அங்கே போய் வேணும்? ஏன் எடுக்கும்போதே ஃபால்ட்டுன்னு எதனா ஒரு இண்டிகேஷன் காட்டியிருக்கலாம்ல. அப்போ பறந்து விழணுன்றது விதி இல்லையா? அது கரெக்டாக நடந்திருக்கு, அதான் உண்மை.
அதே மாதிரி அந்த விமானத்துல பயணித்த ஒரே ஒரு நபர் மட்டும், அதுவும் லெவன் ஏல பயணித்த ஒரு நபர் மட்டும் உயிர் பிழைச்சிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வந்து வந்திருக்கு சார். ஸோ அதுக்கான காரணம் ஏதாச்சும்?
அதான் அவர் அவருடைய பிரார்த்தம், அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஏதோ ஒரு இறைவன் அனுகிரகம் அவரை காப்பாற்றிருக்கு, அவ்வளோதான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவர் மிகப்பெரிய ஒரு அவருக்கு இன்னும் வாழணுன்ற ஒரு அந்த காலங்கள், அவருடைய விதி இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது, அது அதனால் அவர் தப்பிச்சிருக்காரு. ஆனால் இறந்தவர்கள் அனைவருமுடைய சார்பாகவும் ஒரு விஷயத்தை நான் இங்கே நான் ரொம்ப இந்த Temple Xpress நேயர்கள் மட்டும் இல்லாமல் எல்லாம் இந்த Temple Xpress channel மூலயமா என்னுடைய தனிப்பட்ட விருப்பத்தில் நான் ஒரு கருத்தை சொல்லிக்கிறேன். அனைவரின் ஆத்மாவும் பரிபூரணமாக சாந்தி அடைய நான் இறைவனை இந்த டைமில் Temple Xpress நேயர்கள் இந்த சேனல் மூலயமா பிரார்த்தி பிரார்த்திக்கிறேன்.
சார், இப்போ நான் கேட்ட மாதிரி அந்த பதினொன்னு ஏ அவங்களோட சீட் நம்பர், ஸோ அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
மேடம் காரணம் சொல்லலாம். இப்போது பதினொன்றுனா சந்திரன், ஏனா ஒன்று, அது மொத்தத்தையும் கூட்டினா மூணு, இப்படிலாம் நம்ம காரணம் சொல்லலாம். ஆனால் நம்ம இந்த காரணம் சொல்லக்கூடிய இடம் இங்கே இல்லை. ஏன்னா இத்தனை உயிர்கள் இறந்த இடத்துல நம்ம ஒரு ஜோதிடத்தை பேசி இதனால தான் இவர் தப்பிச்சாரு அப்படின்னு சொல்கிறது அது ஏற்புடையதாக இருக்காது, பார்க்குறவங்களுக்கும் வெறுப்பு வரும் மேடம். ஏன்னா அப்போது பதினொன்று ஏழு இருந்தவருக்கு சந்திரன் குரு அப்படின்ற ஒரு நம்பர் வரும். பதினொன்றுன்னா ரெண்டு, ஏன்னா ஒன்று மூணு. அப்போ அவருடைய ஜாதகத்தில் குரு வந்து நல்லா இருப்பார் அப்படின்லாம் நம்ம பேசக்கூடாது. ஏன்னா இது ஏதோ இறைவனுடைய பெரிய கணக்கு, அந்த கணக்கில் அவர் மச்சம் தப்பிச்சு வந்திருக்காருன்னா அவருக்கு இன்னும் இந்த பூலோகத்தில் ஏதோ சில வேலைகள் இருக்குது போல். கூட்டுக்கிட்டு அனைவருமே இறைவன் இறைவன்கிட்ட போய் சேர்ந்துட்டாங்க அப்படி தான் நம்ம நினச்சிக்கிட்டோம். ஸோ அதை பற்றி நம்ம ஜோதிடமாகவோ வாஸ்துவாவோ பேசுகிறது இந்த நேரத்தில் சரியாக இருக்காதுன்றது என்னுடைய கருத்து. ஏன்னா இறந்தவர்களுடைய அந்த மனநிலையில் இருக்கும் பொழுது இந்த ஒரு கருத்து வந்து நம்ம பேசுவது ஜோதிடம் ஜாதகம் இதனால தான் அவர் தப்பிச்சார் அப்படின்னும் போது அப்போ இறந்தவங்களாம் கெட்டவங்களா அப்படின்ற மாதிரி கேள்விக்குறி வந்துடும் இல்லையா? அதனால் அதை பற்றி பேசுவதை நாம் தவிர்க்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் மேடம்.
ஓகே சார், இன்னும் இன்னொரு கேள்வி இருக்கு. இப்போ இவர் வந்து தப்பிச்சு போன ஒரு பயணி, இன்னொருத்தங்க வந்து ஒரு பெண் பயணி வந்து விமானத்தை வந்து ஒரு பத்து நிமிடம் அவங்க தாமதமா வந்தனால அந்த flight அவங்க வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க சார்?
நிச்சயமாக அதான் சொல்கிறேனே, அவங்க ஏன் லேட்டாக முதல்ல லேட்டாக வரும்பொழுது அவங்க அவங்க கார் டிரைவர் மேலே கோவப்பட்டிருப்பாங்க, அவங்கள ட்ராப் பண்ணவங்க மேலே கோவப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு எதெல்லாம் லேட் ஆகுச்சோ அதெல்லாம் மேலெல்லாம் கோவப்பட்டிருப்பாங்க. இப்போ அவங்க புரிஞ்சிட்டு இருப்பாங்க, இறைவன் நம்மளை காப்பாற்றிட்டாரு அப்படின்னு. அதை தான் நான் எல்லா இடத்துலையும் சொல்கிறேன். உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் ஒரு காரணம் இருக்கும். இப்போ அதே கோவப்பட்டவங்களை கூப்பிட்டு flight டை விட்டு நீங்கள் இவ்வளோ கோவப்பட்டீங்களே, இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டால் அழுவாங்க, ஃபீலிங்கில் அழுவாங்க. அதை தான் நான் சொல்கிறேன் எல்லாருக்குமே, நாம் flight டை தவற விட்டால வாழ்க்கையே தவற விட்டால் கூட அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு காரணம் இருக்கும். புரியுதுங்களா? அந்த flight பத்து நிமிஷம் அவங்க கரெக்ட் டைமுக்கு வந்திருந்தாங்கன்னா அந்த விமானத்தில் அவங்களும் பயணிச்சிருப்பாங்க. அந்த பத்து நிமிஷம் லேட் பண்ண வச்சு இந்த இயற்கையை அவங்கள நிப்பாட்டியிருக்கு. இப்போ அவங்களுக்கு புரியும், இதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு அவங்க அவங்களுக்கு ஒரு ஞானோதயம் உண்டாகி அவங்க வாழ்க்கையில் நிறைய அவங்க தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளக்கூடிய காலகட்டத்துக்கு அந்த பெண்மணி வந்துடுவாங்க.
ஓகே சார், இப்போ இந்த விமானத்துல வந்து குஜராத்தோட எக்ஸிஎம் ரூபானி அப்படிங்கிறவர் வந்து பயணம் செஞ்சிருக்காரு. ஸோ தலைமை பொறுப்புல இருந்த ஒருத்தர் வந்து இந்த விமான விபத்துல வந்து உயிரிழந்திருக்காரு அப்படின்னா அதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? தலைமை பொறுப்புகளுக்கும் அந்த குரு அந்த மாதிரி சொல்லக்கூடிய
நிச்சயமாக இருக்குங்க, நிச்சயமாக இருக்குது, நிச்சயமாக இருக்குது, நிச்சயமாக இருக்குது. அதாவது வந்து ஒரு முன்னாள் பதவி வகித்த அரசியல் பதவி வகித்த ஒருத்தவர் இறந்திருக்கார் அப்படின்னா நிச்சயமாக அதுக்கு காரணம் உண்டு, ஜோதிட ரீதியான காரணங்கள் உண்டு. அதேமாரி அடுத்த மாதம், அதாவது இது வைகாசி மாதம் இல்லையா, ஆனி மாதம் எண்டில் இதேமாரி மீண்டும் ஒரு மிகப்பெரிய பதவி வதி வகித்த ஒரு அரசியல் தலைவர் நம்ம விட்டு பிரிவார். இது எல்லாமே நம்ம ஏற்றுக்கணும் மேடம். இதில் வந்து நம்ம வந்து ஆர்குமெண்ட் பண்ணுறதுக்கோ இதை நான் வந்து நம்பலன்னு சொல்கிறதுக்கோ எதுவுமே வந்து இதெல்லாம் இது கால்குலேஷன், இது நடந்து தான் ஆகும். நம்ம நம்மளுக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்றதெல்லாம் தாண்டி astrology ன்றது உண்மை, அது நடக்கும், அவ்வளோதான். அதுதான் நம்ம பேசுகிறோம்.
இப்போ நம்ம இப்போ பேசிட்டு இருக்கிற இந்த டைம்ல வந்து டாடா வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்காங்க, இறந்து போன எல்லாரோட குடும்பத்துக்கும் ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் அப்படின்னும், அந்த மருத்துவ செலவுகள் ஃபுல்லாவே நாங்க ஏத்துக்கிறோம், அந்த விடுதியை வந்து நாங்க கட்டித்தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த flight வந்து டேக் ஆஃப் ஆகிறதுக்கு ஒரு டூ ஹார்ஸ் முன்னாடி அந்த flight ல பயணம் செஞ்ச இன்னொரு பயணி வந்து இந்த flight டோட அவல நிலை குறித்து ஒரு வீடியோ வந்து ஒரு எக்ஸ்தளத்துல வந்து பதிவிட்டிருக்காரு. ஸோ இதுக்கான எந்த முயற்சியுமே வந்து டாடா வந்து அலட்சியமா விட்டதுனாலதான் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு அப்படிங்கிறது மற்ற சமூக ஆர்வலர்களோட கருத்தா இருந்தாலுமே அவங்க இன்னைக்கு வந்து இவ்வளவு நிவாரணம் கொடுக்கறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
நம்ம அதாவது நம்ம நிறைய நியூஸில் நிறைய தகவல்கள் வரும். நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். சபரிமலைக்கு ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி, நாலு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், மகர ஜோதியை பார்க்க போவேன். எப்போவுமே வந்து மாலை போட்டேன்னா ஃபஸ்ட்லாம் வந்து டிசம்பர்லேயே நான் வந்து ஐயப்பனை பார்க்க போயிடுவேன். இப்போல்லாம் ஒரு நாலஞ்சு வருஷமாக வந்து நான் மகர ஜோதிக்கு போகிறேன். போகிறேன் ஜோதி தரிசனம் தெ தெரியணுன்றதுக்காக நின்றுட்டுருக்க, ஜோதி தரிசனமே தெரியல. இந்த க்ளவுடு தெரியல, யாருக்குமே தெரியல. வீட்டுக்கு ஃபோன் அடித்து கேட்டால் நியூஸில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சிறப்பான மகர ஜோதி பல கோடி பக்தர்கள் தரிசனம் போட்டிருக்காங்க நியூஸில். ஆனால் லைவ்ல நான் அங்கே இருக்க எனக்கே தெரியல. அப்புறம் நியூஸில் எப்படி உண்மை வரும்?
எனக்கே அங்கே தெரியல. நான் சபரிமலையில் இருக்கேன், சன்னிதானத்தில் இருக்கேன், ஜோதி பார்க்குறேன், ஜோதி தெரியல. வந்தவங்க எல்லாமே ஒரு நாலு வருஷம் கரெக்டாக தெரியல, நாலோ மூணு வருஷத்துக்கு முன்னாடியோ ஜோதி தெரியல. சபரிமலைக்கு ரெகுலராக போகிறவங்களுக்கு தெரியும். அந்த வருஷம் வீட்டில் நியூஸில் வந்து மகர ஜோதின்னு காட்டியிருக்காங்க. அதனால் எது ஒன்றுமே நம்ம வந்து நம்மளா ஒரு விஷயத்தை வந்து ஒரு நிறுவனத்தை மேலேயோ ஒரு ஒரு ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அது மேலே தொடர்ந்து குறை சொல்வதோ நம்மள மக்களுடைய இயல்பு. உண்மை என்னன்றது ஒரு சிலர் பேருக்கு மட்டுமே தெரியும். அந்த பயணிக்கு தெரியும், அந்த பயணி கூட யார் வந்து அந்த கமாண்ட்ரி எலெக்ஷன் செக்ஷனில் ஒர்க் பண்ணாங்களோ அவங்களுக்கு தெரியும். இது அவங்களுக்கு தான் தெரியும். ஊடகங்களில் பல விஷயம் பல பேர் பல விதமாக பேசலாம்.
யா, இப்போ ஊடகங்கள் தாண்டி
எந்த ஒரு நிறுவனமே ஒரு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு பயணிகள் இறந்து போயிடணும்னு எந்த ஒரு நிறுவனமே நினைக்காது.
கண்டிப்பா இப்போ இப்போ நிறைய சொல்றது பார்த்தா இப்போ flight வந்து டேக் ஆஃப் ஆகுறதுக்கு முன்னாடி செக் பண்ண யாருக்கு மேலுமே ப்ளேம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது ஒரு எந்த ஒரு மீடியாவுமே வந்து எடுத்து பேசல. ஆனா வந்து சோசியல் மீடியால ஒரு தனிப்பட்ட நபரால பகிரப்பட்ட ஒரு விஷயம். சோ அதனால கேக்குறேன்.
அதான் மேடம், நம்ம வந்து இப்போ அவர் எக்ஸ் தளத்தில் என்ன பதிவிட்டிருக்காரு அப்படின்னு முதல்ல நம்ம ஃபுல்லாக பார்க்கணும், புரியுதுங்களா? ஒரு flight வந்து டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து செக் பண்ணுவாங்க, எல்லாமே செக் பண்ணுவாங்க. செக் பண்ணதுக்கப்புறம் தான் அனுப்புவாங்க. இந்த டே flight வந்து டேக் ஆஃப் ஆகிருக்கு, ஆனால் உடனே அவர் வந்து எமர்ஜென்சி கால் கூப்பிட்ருக்கார். அதையும் வந்து நியூஸ்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் இன்பிட்வீன் கேப்பில் என்ன ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்றது யாருக்குமே தெரியல இன்னும். அதை நிறைய ஊடகங்கள் நிறைய விஷயத்த சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்பது யாருக்கும் நம்ம அவ்வளோ சீக்கிரம் இதுதான் யூகிக்கலாம், இதுவாக இருக்குமோன்னா அந்த கருப்பு பெட்டியில் கண்டிப்பாக பதிவாயிருக்கும் அவங்க பேசுனது. இந்த நாட்டின் ரகசிய காப்புன்னு ஒன்று இருக்குது. சில விஷயங்கள்லாம் வந்து நிறைய விஷயத்த மக்களுக்கு வந்து இந்த நாட்டை ஒரு தலைவன் காப்பாற்றணும்னா சில ரகசியங்களும் காப்பாற்றி ஆகணும்னு சில சட்டத்திட்டங்கள்லாம் இருக்குது. அதை வெளியிடுறதுனால பாதிப்புன்னா அதை வெளியிட கூட மாட்டாங்க, புரியுதுங்களா? அது என்ன நடந்ததுன்னே தெரியல. ஆகாயத்தில் பறக்கும்போது accident ஆக இல்லை, டிராஃபிக் கொலாய்ட்ஸால் வந்து ட்ரா இதுவாகலை, பறந்துருக்கு, திடீர்னு செயலிருந்து கட்டுப்பாட்டை எழுந்திருக்கு, திடீர்னு விழுந்துருக்கு. ஸோ இந்த பிட்வீன் கேப்பில் என்ன நடந்ததுன்னு விமானிக்கு மட்டும்தான் உண்மை தெரியும். நம்ம ஆ டாட்டா இந்த வந்து நிறுவனங்கள் வந்து சரியாக வந்து செயல்படலன்னு நம்ம சொல்கிறோம். இதே air india வந்து நிறுவனங்கள் நிறைய flight பறந்துட்டு தான் இருக்குது. அதை பற்றி நம்ம வந்து பேசணும் அப்படின்னா நிறைய இப்போ ஸ்பைஸ் ஜெட்டு அப்படின்னு ஒரு நிறுவனம் ஒரு வாட்டி வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து ஹைட்ராலிக் கீழே இறங்கலை, ஆஃப் அன் ஹவர் மேலே சுற்றிட்டே இருந்து அதுக்கப்புறம் ஹைட்ராலிக் கீழே இறங்கி, என் நண்பர் அதில் பயணித்தார், அதுக்கப்புறம் ஹைட்ராலிக் கீழே இறங்கி விட்டாங்க. அவங்களுக்கு என்ன ஆசையாக ஹைட்ராலிக்கு கீழே இறக்கக்கூடாது அப்படின்னு கிடையாது. டெக்னிக்கல் இஷ்யூஸ் எப்போவுமே எல்லாத்துலேயுமே வரும். எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் போய் இப்போ நம்மளே பேசிகிட்டே இருக்கோம், திடீர்னு கேமரா வந்து சம்டைம்ஸ் வந்து நம்ம ரெக்கார்டு பட்டன் அழுத்தலாம் ரெக்கார்ட் ஆகாது, இதெல்லாம் சா சார்ஜ் போயிடும். ஓ எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்கல் வந்து டெக்னிக்கல் இஷ்யூ வரது இயல்பு தான். ஆனால் அலட்சியமாக இருந்தாங்கன்றதை நம்ம வந்து ஊர்ஜிதப்படுத்த முடியாது.
அது எப்படி அலட்சியமாக இருப்பாங்க? ஒரு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு போயிருக்காங்க, ஏதோ சம் விஷயம் நடந்திருக்கு. அது என்ன நடந்ததுன்றது விமானிக்கும் அந்த சம்மந்தப்பட்ட துறைக்கும் மட்டும்தான் தெரியும். அதுலேருந்து உண்மையான தகவல் வர இன்னும் சில நாட்கள் ஆகலாம். அலட்சியமாக இருந்துட்டாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது.
சார், இதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து இப்போ உலகளவியல்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து மாறிட்டே இருக்கு. இப்போ கோவிட் வந்து எப்பவுமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கும்போது மறுபடியும் கோவிடோட அலை வந்து வருது, மறுபடியும் எல்லாருமே வந்து இறக்குறாங்க, நோயோட தாக்கம் அதிகமா இருக்கு. அதே மாதிரி இந்தியா பாகிஸ்தானுக்கோட சண்டையும் மறுபடியும் வந்துச்சு, நிறைய வீரர்கள் நம்ம வந்து இழந்தோம். சரி, இப்போ பதினெட்டு வருஷமா வெயிட் பண்ணி ஆர்சிபி வந்து கப்பு ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அந்த டைம்ல நான் ஒரு சிஎஸ்கே ஃபேனா இருந்தாலுமே அது அதை பார்த்து எனக்கு வந்து கொஞ்சம் சந்தோஷமா தான் இருந்துச்சு. ஆனா அந்த வெற்றிக்கு அப்புறமா பதினோரு உயிர்கள் வந்து பறி போனது பார்த்ததுக்கு அப்புறம் ஏன்டா இவங்க ஜெயிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு ஒரு விரக்தி.
உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அப்படி ஆயிடுச்சு. ஒரு பதினோரு உயிர் பறி பறி போயிடுச்சுன்னு நினைக்கும் போது, ச்சே இவங்க ஜெயிக்காமல் இருந்திருக்கலாமோ அப்படின்னு ஒரு மனநிலை எல்லாருக்குமே வந்துருச்சு. எப்பெல்லாம் வந்து ஒரு பெரிய லெவல் சக்ஸஸை கொடுக்குதோ அது ஈக்குவலாக ஒரு இழப்பை கொடுக்கும்னு நான் ஒவ்வொரு விஷயத்திலையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இல்லைனா ஒரு இழப்பு கொடுத்த பிறகு ஒரு சக்ஸஸை கொடுக்கும். ரெண்டுத்தில் எதனா ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கும். மைனஸை கொடுக்குதுன்னா அதுக்கு ஈக்குவலாக ஒரு ப்ளஸ்ஸை கொடுக்கும். இதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் ஆகணும் ஆகணும். இதுதான் ஃபார்முலா, இதுதான் விதி, இதுதான் ரூலு. இதை முதல்ல கற்றுக்குங்க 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 கற்றுக்குங்கன்னு தான் சொல்கிறேன். எதை கொடுக்கிறதோ அதை விட இரு மடங்கு அதை திருப்பி வாங்கி கொள்ளும் இந்த பிரபஞ்சம். இதை புரிஞ்சுக்கிங்க. இதை புரிஞ்சுக்கிட்டாலே நிறைய விஷயம் நம்மளுக்கு ஞானம் வந்துடும். எதை கொடுக்குதோ அதை விட இரண்டு மடங்கு நம்மளுக்கு வாங்கிடும்.
நீங்க இப்ப சொன்ன மாதிரி இது எல்லாமே அக்செப்ட் பண்ணிட்டு ஒரு சமநிலையோட வாழ்றது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அது மக்களுக்கு
ஆமாம், மிகப்பெரிய விஷயம் அது. அது மிகப்பெரிய ஒரு சாதாரண மனநிலை உள்ளவங்களால் அது முடியாது.
கண்டிப்பா முடியாது.
ஆனால் அதுதான் ரியாலிட்டி, அதுதான்.
இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர் ஒருத்தர் எடுத்துக்கிட்டா அவரோட நேம் மென்ஷன் பண்ணாம அந்த நடிகரோட வீட்டுல ஒரு இழப்பு ஏற்படும் போது கூட அவர் நிறைய இன்டர்வியூஸ்ல வந்து அதை சமநிலையா அந்த மனநிலையோட அவர் பேசினாரு. அந்த தாக்கம் வந்து அவருக்கு எந்த அளவுக்கு உள்ள இருந்தாலும் அந்த வந்து வெளியே பேசிக்காம அதை ஹேண்டில் பண்ண ஒரு விதம் வந்து அவர் இன்னைக்கு வந்து ஒரு உச்சத்துக்கு கொண்டு போயிருக்கு. ஸோ அந்த அந்த மாதிரியான ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு மனநிலை எல்லாருக்கும் வரணும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம் மேடம், அந்த ப்ராக்டிக்கலான மனநிலை தான். அதுதான் வந்து பக்குவத்தின் சகிப்புத்தன்மை, ஞானத்தின் உச்சம். அதுதான் உண்மை.